நமக நாராயண நமக நாராயண நமக. யார் அந்த தம்பி?
யாரு இந்த அண்ணன்?
யாருக்கு யார் அண்ணே?
யாருக்கு யாரு தம்பி?
என்னை போல பெரியவர்கள் உங்களை போல சிறியவர்களை பார்த்தோம்னா தம்பின்னு சொல்லுதானே வழக்கம்.
எல்லையை போல சிறிய மனிதர்கள் உங்களை போல பெரிய மனிதர்களை பார்க்கும்போது அண்ணன் சொல்றது வழக்கம்.
இந்த உலகத்திலே தம்பிக்கு தானையா பெருமை இருக்கு?
அண்ணனுக்கு பெருமை இருக்கு.
எந்த வகையில் அண்ணனுக்கு பெருமை?
அண்ணன் என்னடா தம்பி என்னடா, அவசரமான உலகத்திலே ஆசை கொள்வதில் அர்த்தம் என்னடா, காசு இல்லாதவன் குடும்பத்துல.
அதனாலதான் பாருங்க, இந்த கவிதையை இந்த கவிஞத்தை ஆக இந்த உலகத்திற்கு தமிழகத்திற்கு கொடுத்தது யார் தெரியுமா?
கண்ணதாசன்.
பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரமியா.
அதத்தான் எழுதினவர் அவர் தானே, பாடினவர் அவரு.
அதை வேணா சொல்லுங்க. அற்புதமாக ஆக இப்பேற்பட்ட அந்த உலகத்திற்கு ஆக இப்பேற்பட்ட பெருமைகளை தேடி கொடுத்தார்கள். தம்பிக்கு பெருமை பாருங்க, முன்னாலே முளைக்கின்ற காதை விட பின்னாலே முளைக்கின்ற கொம்புக்கு தான் வலிமை இருக்கு.
ஓ,
முன்னாலே முளைக்கிற காது அண்ணன் மாதிரி, பின்னால முளைக்கிற கொம்பு தம்பி மாதிரி. காதுக்கு வலிமை கிடையாது, கொம்புக்கு தான் வலிமை இருக்கு. அப்ப அண்ணனுக்கு பெருமை இல்ல, தம்பிக்கு தான் பெருமை. இந்த தம்பிக்கு பெருமை சேர்த்திருக்கேன்.
நான் அண்ணனுக்கு பெருமை சொன்னா அதுல காரணம் இருக்கு.
என்ன காரணம்?
நாங்க பூலோக மக்கள்லாம் மானிட பிறவிகள்லாம் நாங்க தை மாதம் இங்க இருந்து மாலை அணிவித்து பழனி மலைக்கு முருகனை தரிசனிக்க போவோம்.
அது இயல்புதான்.
பாத யாத்திரையா செல்வோம்.
சரி,
நேரடியா போனவன முருகனை வணங்க மாட்டோம்.
ஓஹோ,
கீழே விநாயக பெருமான் அண்ணனுக்கு ஒரு சதுரதங்க எடுத்து செல்லாருன்னு உடைச்சு அந்த சில்லு பக்கத்துல எவன் மண்டையிலையாவது புடிச்சு அவனுக்கு மண்டை உடஞ்ச ரத்தம் சொட்டு சொட்ட வடிஞ்சு அதுக்கப்புறம் தான் மேல போய் முருகனையே தரிசனம் பண்ணுவோம்.
ஒட்டச்சு. சரி, ஆக இருக்கட்டும். பாருங்க, மொத்தத்துல முருகனை தரிசிக்க போறோங்கிற சாக்க வச்சு எவன்டாவது மண்டையை உடைச்சப்படுத்த காவு வாங்காம நீங்க எந்த இடத்துக்கு எந்த இடத்துக்கும் போறதில்லை.
இந்த தமிழ்நாட்டுல ரோடு போட்டாலும் ஒரு பாலம் கட்டினாலும் ஒருத்தன் உயிரை காதை கொடுத்துட்டு தான் ரோடும் பாலமும் கட்டுறேன் போடுறேன்.
பாருங்க, எப்பேற்பட்ட உலகமா போச்சு. கலிகாலம் கலியுகமாக மாறிக்கொண்டு இருக்கின்றது. அண்ணனடா தம்பினடா அவசரமான உலகத்திலே. ஆக இருப்பினும் கூட ஆக இந்த இடத்திலே என்பது நாரத மகரிஷி.
என்ன
நாரத மகரிஷி உங்களுக்கு தான் தெரியுமே, அடையாளங்களை அங்கு அடையாளங்களை பார்த்த உடனே தான் ஆக இது யார் வந்திருப்பது யாரு அப்படின்னு இந்த உலகத்துக்கே தெரியுமே.
நாரதரா?
உங்களுக்கு மட்டும் தெரியாமலா போயிடும்? என்ன தெய்வீக சிரிப்பா இருக்கு.
நான் நாரதர மகாமுனிவர்னு எதை வச்சு நம்புறது?
அப்புறம் உன்ட்ட நான் எப்படியா பேசுறது? நாரத மகாமுனிவர்னு நான் எப்ப எதை வச்சு நம்புறதா?
நாங்க தமிழ்நாட்டில் இப்படித்தான் போலி சாமியார்ல பூரா கண்டு பூரா கவட்டுக்குள்ள தலையை விட்டுக்கிட்டு பூரா அங்கே இருக்கிற காசை பூரா கொடுத்து போட்டு பிள்ளை வர வேணும் பிள்ளை வர வேணும்னு பூரா அவங்க காசை பிடிங்கிட்டு போயிட்டே இருக்காங்க.
பாருங்க, அப்ப உங்களுக்கு சந்தேகத்தின் பேர் வழியில தான் நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. அப்ப நானே ஓ யானா கேள்வி கேட்பதெல்லாம் பகுத்தறிவை வளர்த்துக் கொள்வதற்காக.
கேள்வி கேட்கறதானே பகுத்தறிவு, கேட்கணும்ல. ஆ
அருளறிவும் அருளறிவு பொருளறிவு நுண்ணறிவு பகுத்தறிவு சிற்றறிவு ஆறறிவு மனிதன் இறைவன் கொடுத்தான் மனிதனுக்கு.
ஆ ஆ
அப்ப அற்புதமாக பகுத்தறிவை வச்சு நீங்க பகுத்தறிவு பகட்டவனாக இந்த இடத்துல கேள்வி கேட்டிருக்கீங்க.
ஆ ஆ
பாருங்க, நாரத மகரிஷின்னு எப்படி நம்புறதுன்னு கேட்கிறீங்களே. யாழ் வச்சிருக்கேன், மாலை போட்டிருக்கேன், ஜடா மகுடம் போட்டிருக்கேன், சிப்லா கட்ட வச்சிருக்கேன்.
ஆமா.
இந்த தோரணையெல்லாம் பார்க்கின்ற பொழுது இது என்ன முனீஸ்வரர் மாதிரி தெரியுதா, நாரதர் மாதிரி தெரியுதா?
ஓ, நாரதர் என்றால் ஜடா மகுடம் மகதையால் சத்ததால கட்டை இந்த மாலையெல்லாம் அணிவிச்சிருந்தா நீங்க நாரதர் மகாமுனிவர்.
ம், கண்டிப்பாக இதுதான் தோற்றம்.
உமக்கு எமக்கும் சின்ன ஒரு பந்தயம்.
என்ன பந்தயம்?
காலையில இந்த சாலூர் நாடகத்தை முடிச்சுட்டு நேரம் மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டுக்கு காலையில பத்து மணிக்கு போவோம்.
ஏன் பிச்சை எடுக்கவா?
பிச்சை எடுக்கிறதுக்கு வாய்ப்பு வந்தாலும் எடுத்துட்டே ஆகணும்.
இன்னும் ரெண்டு வருஷம் கொரோனா வந்து கொரோனா வந்திருந்தாலும் அதுதான் எடுக்கிற மாதிரி வந்திருக்கும்.
ஆ, இன்னும் கூடுதலாக நாலு வருஷம் கொரோனா வந்துருந்துச்சுன்னா தமிழ்நாடு ஒட்டுமொத்தமாக பிச்சை எடுத்திருக்கோம்.
அவ்வளவுதான் விஷயம்.
நம்ம ரெண்டு பேரும் காலையில மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டுக்கு போவோம்.
சரி,
அங்கே ஒருத்தன் ஆஞ்சநேயர் வேஷம் போட்டிருக்கேன், இன்னொருத்தன் ராமர் வேஷம் போட்டிருக்கேன், இன்னொருத்தன் கிருஷ்ணர் வேஷம் போட்டிருக்கேன்.
ஓஹோ, சரி, அடடா, இவ்வளவு பெருசா?
இந்த இருக்கு பாருங்க ஆறு மணியை பெட்டி, அத்தை தண்டி தூக்க முடியாது, கைப்பட்டி மாதிரி தோல்ல தொங்க போட்டுக்கிட்டு கீழே போடு கீழே போடு கீழே போடு அமுக்கி கடை கடைக்கு அரே ராமா அரே கிருஷ்ணா அரே ராமா அரே கிருஷ்ணான்னு பிச்சை அடிக்கிறேன்.
ஆஹா, ஓ
அங்கே ஆஞ்சநேயர் வேஷம் போட்டவனை நான் ஆஞ்சநேயர்னு ஏத்துக்கிற முடியுமா?
ஓஹோ
இல்ல கிருஷ்ணர் வேஷம் போட்டவனை கிருஷ்ணர் ஏத்துக்கிற முடியுமா?
ஓ
இல்ல ராமர் வேஷம் போட்டவனை ராமர்னு ஏத்துக்கிற முடியுமா?
ஓஹோ,
இந்த இடத்துல நீங்க நாரதர் மகாமுனிவர்ன்றீங்களே, எதை வச்சு நம்புறதுன்னு கேட்டேன்.
நல்ல கேள்வி, நல்ல பகுத்தறிவுக்கு உண்டான கேள்வி நீங்க கேட்டது. உங்களை மாதிரியே ஆண்களும் பெண்களும் எல்லாரும் சந்தேகத்தின் பேர் வழியில போகக்கூடாது, போனா அவன்கிட்ட கேள்வி கேட்கணும்னு எண்ணம் உருவாயிருந்தா போலி சாமியால ஆசிரமம் வச்சு நடத்திருப்பார்களா இங்க? அப்ப ஏன் அந்த பொதறிவு இல்லாமல் போச்சு? நீங்க சொல்ற மாதிரி பாருங்க.
ம்
ஆக ஆஞ்சநேயர் வேஷம் போட்டிருக்கவன ஆஞ்சநேயர் நம்ப முடியுமா? கிருஷ்ணர் வேஷம் போட்டிருக்கவன கிருஷ்ணன் நம்ப முடியுமா? ராமர் வேஷம் போட்டிருக்கவன ராமன் நம்ப முடியுமா? அவர்கள்லாம் யார் தெரியுமா? இந்த பூலோகத்திலே வயிற்று பிழப்பிற்காக தெய்வத்தினுடைய அரிதாரத்தை முகத்திலே பூசிக்கொண்டு கடகடைகளுக்கு வீடு வீடுகளுக்கு யாசகம் பெறக்கூடியவர்கள் ஐயா. யாசகம்னா என்னன்னு தெரியுமில்ல?
பிச்சை.
அவ்வளவுதான் விஷயம். அவர்கள் வயிற்று பிழப்புக்காக பிச்சை எடுப்பதற்காக வேஷம் போடுகின்றார்கள். நான் அப்படி இல்லை. இயற்கை ஒரே ஒரு விஷயம் பாருங்க, இந்த உலகத்திற்கு நாரத மகரிஷி எதை கொடுத்தான், என்ன பண்ணினேன், எங்கிருந்து வந்தேன் என்பதற்கு ஒரு அடையாளம் சொல்றேன் பாருங்க. நாரண விளையாட்டெல்லாம் நாரத முனிவன் கூற வாரண கவிதை என்று வான்மீகி என்பான். சீரன் சோழநாட்டு திருவள்ளும் தூர்வச்சான் காரணி கோடையான் கம்பன் தமிழார் கவிதை செய்து வைத்தானே. ராமகாவியத்தை இந்த புண்ணிய பூமியிலே நான் எடுத்துரைக்க ரட்சகன் என்று சொல்லக்கூடிய வான்மீகி எழுதி இந்த உலகத்திற்கு கொடுக்க காரணமா இருந்தவனையா.
ஆஹா, நாரதர் மகாமுனிவரா?
என்னைய போய் அடையாளம் தெரியலேன்ட்டியே. நானே தான். வாழ்க பல்லாண்டு, வாழ்க பல்லாண்டு.
அடியன் வணங்குகிறேன் சாமி. உங்களை சந்தித்ததிலே மனம் மற்றற்ற மகிழ்ச்சி.
மற்றற்ற மகிழ்வு.
நாரதர் மகாமுனிவர், எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
நானே தான். என்னைய வந்தோடனே சந்தேகமா? ஆத்தா என்ன பிரச்சனை இங்க உங்களுக்கு?
என்னத்த பச்சைச்சலா தத்தா அத்தா க கட்டப்பட்ட பச்சைச்சலா மஞ்சச்சலா பார்த்தா என்ன பெரிய பஞ்சாயத்து? இந்த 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 பஞ்சாயத்து இந்த பஞ்சாயத்தை பார்த்தா இந்த இப்பத்தான் கேட்க போறேன்.
என்ன பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்கேன் உங்க பஞ்சாயத்து? இங்க ஒரு நாடகம்னா அங்கே ஒரு நாடகம் போயிட்டு இருக்கேன். ஆமா,
இப்ப கவனி. இப்ப நீங்க நாரதர் மகாமுனிவர், நீங்க தெய்வ பிறவி, நாங்க கீழே உட்கார்ந்துருக்க என்னையும் சேர்த்து நாங்களாம் மானிட பிறவி.
நானே தான். ஆமா, மானுட பிறப்புகள், மனித பிறப்பு.
ஒரு சின்ன சந்தேகம்
நான் காற்றால் அடித்த பிண்டம், நீங்கள் சோத்தால் அடித்த பிண்டம், ரெண்டு பேருக்கு வித்தியாசம் இருக்கு.
இருக்கட்டும். ஏ சாமி, நீங்க தெய்வ பிறவி, நாங்கெல்லாம் மானிட பிறவி.
உண்மைதான்.
இந்த உலகத்துல தெய்வம் இருக்கா இல்லையா?
இதான் சந்தேகமா? சின்ன சந்தேகமா?
எனக்கு மட்டும் இல்ல, கீழே உட்கார்ந்துருக்க எல்லாருக்குமே சந்தேகம் இருக்கு.
அவங்க யாருமே கேட்கல, நீ தானே கேட்கிற.
அவங்களுக்கு கேட்க வாய்ப்பு இல்லாம கீழே உட்காந்துருக்காங்க. எனக்கு கேட்க வாய்ப்பு இருக்கிறனால உங்கள்ட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஓ, உங்களுக்கு வாய்ப்பு அமையவில்லை, உங்களுக்கு வாய்ப்பு அமைந்து விட்டது.
ம் ஆமா
அதனால நீங்க அதாவது என்ன கேட்கறீங்கன்னா, இந்த உலகத்திலே தெய்வம் இருக்கா இல்லையா, அதானே உங்க கேள்வி.
ஆமா ஆமா.
எல்லாருமே நல்ல விழிப்புணர்வாக இருக்கின்றார்கள், வலைதளமும் போய்கிட்டு இருக்கு.
ஆ
நீங்க கேட்ட கேள்வி சின்ன கேள்வி அல்ல, வியக்க வைக்கக்கூடிய கேள்வி. பல பேருக்கு அதான் சந்தேகம், தெய்வம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறதான உங்க கேள்வி.
ஆ ஆ ஆமா சாமி.
தெய்வம் இது உண்மையான தெய்வம் இல்லை அப்படின்னா இந்த நாடகம்ங்கிறது நடக்குமா?
இல்லை
இவ்வளவு பக்தர்கள் அந்த அம்பாளுக்கு முன்னால ஐயனுக்கு முன்னால இவ்வளவு பக்தர்கள் எல்லாம் உட்கார்ந்துருப்பாங்களா?
ஆ
அதுக்கு புறவி எடுப்பு விழான்னு ஒண்ணு எடுப்பாங்களா?
இல்லை இல்லை.
ஏன் காஜை வச்சுக்கிட்டு வீட்டுல இருக்க முடியாம அதெல்லாம் செலவு பண்றாங்க?
ஆ
அப்ப தெய்வம் இருப்பது உண்மை என்பதை நம்பி அந்த தெய்வத்தினுடைய வாசலிலே ஒரு திருவிழா திருவிழாவை கூட்டி ஆண் பெண் அத்தனை பேரும் தெய்வத்தை வணங்கக்கூடிய நிலையில வந்திருக்காங்க. தெய்வம் இருப்பது உண்மை,
ஓ ஏ சாமி,
அதான் உண்மை. அப்படி கை நல்லா தட்டணும், சத்தமா.
தட்டலாம் தட்டலாம் தட்டலாம்.
ஆ, அப்படி தட்டணும். தெய்வம் இருப்பது உண்மைதானே? தெய்வம் இருக்கா இல்லையாங்கிற கேள்வி வந்துருச்சு.
இப்ப
தெய்வம்னு ஒண்ணு இல்லைன்னா இவ்வளவு விழா எதுக்கு?
இப்ப கை தட்டின அப்புறம் இப்ப யோசிப்பாங்க.
இல்லடா கை தட்டின ஊரம் யோசிப்பாங்களா?
இப்ப தெய்வம் இருக்கிறது உண்மை இருக்கட்டும்.
சரி
இப்ப நம்ம ஊரு கோவில் ஆலயத்தை விட்டுருங்க, அடிக்க வருவாங்க.
விட்டுருங்க. ஆகா
பக்கத்துல மிகப்பெரிய ஒரு கோவில் ஆலயம்னு ஒண்ணு இருக்கு.
சரி,
கோவில் ஆலயம்னு இருந்தா அந்த கோவிலுக்குள்ள கருவறைன்னு ஒண்ணு இருக்கும்.
கருவறைன்னு ஒண்ணு இருந்தா அதுக்குள்ள தெய்வம்னு ஒண்ணு இருக்கும்.
நீங்க இதே இப்ப சொன்னீங்க தெய்வம் இருக்கிறது உண்மைன்னு.
ஆமா, கண்டிப்பா.
கோவில் ஆலயத்துல கருவறைன்னு இருந்தா தெய்வம்னு ஒண்ணு இருக்கும்.
ஆமா,
இப்ப இந்த ராத்திரிய ராத்திரியா ஒரு நாலு களவாணி பயலுக போய் நல்ல கடப்பறைய வச்சு அந்த தெய்வத்தை குத்தி களவாண்டிட்டு போயிடறாங்க.
சரி. ஆ ஓஹோ,
காலையில இது வந்து மதுரை மாவட்டம் செய்தித்தாளில் போடுவாங்க.
ஆ ஆஹோ, எப்படி?
இந்த மாதிரி இந்த ஊர்ல சிலையை திருடிக்கிட்டு போயிட்டாங்கன்னு செய்தித்தாளில் போடுறாங்களே, நீங்க கருவறைக்குள்ள இருக்கிற வரையும் அதை தெய்வம் நீங்களே, நாலு களவாணி பயலு களவாண்டுட்டு போனோடனே அதை சிலை திருட்டுன்றானே, அப்ப அது சிலையா தெய்வமா?
ம் ம் சரி. ஆ ஆ
கைதட்டலாம். நான் கேட்டது நியாயம் தானே. அவருக்கு கைதட்டியே எனக்கு கைதட்ட மாட்டேன். நான் கேட்கிற கேள்வி சரியில்லைன்னா செருப்பு கழட்டி அடிப்பு.
இல்லை இல்லை, அறிவுபூர்வமான கேள்வி.
கருவறைக்குள்ள இருக்கிற வரையும் தெய்வம்ன்றாரு.
ஆமா.
இப்ப நாலு களவாணி பயலுக்கு அந்த கருவறைக்குள்ள இருக்கிற தெய்வத்தை கடப்பறை வச்சு கிளப்பிடுறாங்க. கிளப்பினவுடனே காலையில இந்த மதுரை மாவட்ட செய்தித்தாளில் போடுவாங்க, சிலை இந்த ஊர்ல திருடு போயிருச்சு அப்படின்பாங்க.
ஓஹோ,
அப்ப கருவறைக்குள்ள இருக்கும்போது தெய்வம் சொன்னாலும் நாலு களவாணி பயலுக்கு தூக்கிட்டு போனவுடனே சிலை திருட்டுன்றானே, அப்ப அது தெய்வமா சிலையா?
ஆ
எல்லாருக்கும் சந்தேகமா இருக்கு. அக்கா நீ ஐநூறு ரூபா அன்பளிப்பு எனக்கு கொடுக்கலாம்.
இரு இரு இரு. நீ என்ன கேட்குற கேள்வி அப்படின்னா இது நியாயமான கேள்வி, அறிவுபூர்வமாக நான் ஏற்றுக்கிறேன், மனப்பூர்வமாக ஏற்றுக்கிறேன். நீ எதையோ கேட்க போறேன்னு நினைச்சா, ஆனா அற்புதமான ஒரு கேள்வியை கேட்டிருக்க, அறிவுக்கு வேலை கொடுக்கக்கூடிய கேள்வி. கருவறைக்குள்ள, அம்மா கொஞ்ச நேரம் இல்லைம்மா அமைதியா, கருவறைக்குள்ள இருக்கிற வரைக்கும் வருஷ கட்டி ஆண் பெண்கள் நின்று எங்க போயிட்டு வர்ற கோவிலுக்கு தெய்வத்தை பார்க்க போனேன்னு சொல்றோம். அதே தெய்வத்தை நாலு களவாணி பயலுக திருடிக்கிட்டு போனதுக்கு அப்புறம் தெய்வம் இந்த ஊரிலே இந்த தெய்வம் திருட்டுன்னு தானே செய்தித்தாள போடணும், ஏன் சிலை திருட்டுன்னு போட்டா அப்ப அது உண்மையிலேயே வெறும் சிலையா தெய்வமா?
ஆ ஆமா சந்தேகம்.
இதானே உன் சந்தேகம். ஒரு மனிதன் உயிரோடு இருக்கா, நீங்க கேட்ட கேள்விக்கு உண்டான பதில் கொடுக்குறேன் நான்.
சரி. ஆ
நீங்க என்ன கேள்வி கேட்டீங்களோ அதுக்கு உண்டான பதில்.
ஆ ஆ
ஒரு மனிதன் உயிரோடு இருக்கா, உயிரோடு இருக்கக்கூடிய மனிதனுக்கு என்னென்ன பேர் சொல்லி கூப்பிடுவீங்க?
இந்த நம்ம வெள்ளச்சாமி போறாரு, மலைச்சாமி போறாரு, பாண்டி போறாரு, சுரேஷ் போறாரு, இந்த நம்ம ஊராட்சி மன்ற தலைவர் போறாரு, இந்த அக்கா சுமதி அக்கா வந்துருச்சு இப்படின்னு சொல்லிட்டு அம்ராசி சீமே கோமே அப்படின்லாம் சொல்லுவோம்.
ஆ, அடடா, ஆகா, ஓ பாருங்க, சீமான் கோமான் வரைக்கும் ஒரு மனிதன் உயிரோடு இருக்கக்கூடிய மனிதனுக்கு இவ்வளவு பேர் சொல்லி கூப்பிடுறீங்கல்ல, அதே மனிதன் இந்த இடத்துல இறந்து கிடந்தால் அவனுக்கு என்ன பேர் வைப்பீங்க?
ஆமா. ஆ ஆ பிணம்பேன். அதுல இப்ப சுருக்கிட்டேன், பாடிய எப்படா தூக்குற அப்படின்றேன்.
அவ்வளவு அவ்வளவுதான் விஷயம். நீங்க கேட்ட கேள்வியே பதில் வந்துருச்சதுக்குள்ள எப்படின்னு கேளுங்களே.
ஓ
உயிரோடு இருக்கக்கூடிய மனிதனுக்கு கோமான்னு சொல்லி சீமான்னு சொல்லி அவரு இவருன்னு புகழ்ந்து சொன்ன இந்த வாயி அவர் இறந்து கிடக்கின்ற பொழுது ஏன் இன்னாரு இறந்து கிடக்கிறாருன்னு சொல்லாம பணத்தை பிணத்தை எப்படா தூக்க போறியேன்னு ஒரு கேள்வி வந்துச்சா இல்லையா?
ஆமா.
அப்போ உயிர் இருக்கிற வரைக்கும் ஒரு பேரு, உயிர் போனதுக்கு அப்புறம் பிணம்ங்கிற பேரு. கருவறைக்குள்ள இருக்கிற வரைக்கும் எட்டு வகை மருந்தை இடிச்சு அந்த கருவறையில பீடத்துல வைத்து சிலையை தூக்கி வச்சு கும்பத்துல தண்ணீர் ஊத்திட்டா அந்த சிலைக்கு உயிர் வந்துருது, அதுக்கு பேரு தெய்வம். அதே கருவறைக்குள்ள இருக்கக்கூடிய தெய்வம் வெளியில வந்துருச்சுன்னா உயிர் அற்றது. மனுஷனை எப்படி பிணம்னு சொன்னியோ அதனாலதான் சிலை திருட்டுன்னு சொன்ன. அதனாலதான் சிலை திருட்டு. ஏன் தெய்வம் திருட்டுன்னு சொல்லாம சிலை திருட்டு சொன்னா தெரியுமா? உயிர் அற்றதுன்னு அர்த்தம். கருவறைக்குள்ள இருக்கிற வரைக்கும் தான் உயிர் உண்டதுக்கு. இங்க கேட்ட கேள்விக்கு பதில் வந்துருச்சா?
இப்ப கைதட்டின ஊரா மறுபடியும் யோசிப்பா.
என்னடா வந்ததுல இருந்து குழப்பற என்னைய போட்டு.
கொலப்பட உண்மையை தானே சொல்றேன். எட்டு வகையான மருந்தை இடிச்சு அதுக்கு மேல சிலையை தூக்கி வச்சோம்னா அந்த சிலைக்கு உயிர் உண்டாயிருது.
உயிர் உண்டாகுது.
நீங்க தான் சொன்னீங்க, நீங்க எல்லாரும் கையை தட்டுனீங்க, வாயை பொழந்துக்கிட்டு சிரிச்சீங்க.
ஆமா, நான் தான் சொன்னேன். தட்டுனீங்க.
இப்ப நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லணும்.
என்னையா அது? சரி பேசு.
எட்டு வகையான மருந்தை இடிச்சு அதுக்கு மேல சிலையை தூக்கி வச்சோன்னா கும்பாசியம் பண்ண உடனே அந்த சிலைக்கு உயிர் உண்டாயிருது.
ஆ, உயிர் உண்டாகுது.
எந்த கோவில் ஆலயத்திலும் தெய்வத்துக்கு முன்னாடி ஒரு உண்டியல் இருக்கும்.
அதனாலதான் காசை முன்னால வச்சான், கடவுளையே அதுக்கு பின்னால வச்சான்.
இப்ப நாங்க பக்தருக்கு பூரா அந்த தெய்வத்தை வேண்டிக்கிட்டு எங்களுக்கு அந்த நேர்த்தி கடன் சரியாயிருச்சுன்னா அந்த தெய்வத்துக்கு நாங்க காணிக்கையா பணமோ நகையோ ஏதாவது அந்த உண்டியல்ல போட்டு நிரப்பிடுவோம் வழக்கம்.
நேற்று கடன் நிறைவேற்றுவது வழக்கம்.
எட்டு வகையான மருந்தை இடிச்சு சிலையை தூக்கி வச்சு உயிரோட இருக்கு தெய்வம்.
ஆமா,
உயிரோட இருக்கிற தெய்வத்துக்கு முன்னாடி உண்டியல் நிறைஞ்சிருக்கு.
சரி.
இப்ப நாலு கலவாணி பயலுக்கு அந்த உண்டியலை குடுத்தி கிளப்புறாங்க.
ஓஹோ,
உயிரோட இருக்கிற தெய்வமா இருந்தா அது கையில வச்சிருக்க சூலாயத்தை எடுத்து அவன் வாயில குத்தலாம்ல.
ஆ.
அதை விட்டுவிட்டு காலையில உண்டியலை காவந்துக்கிட்டு போனோடனே ஊர் மக்கள்லாம் ஒண்ணு கூடி நேர காவல்துறை கிட்ட போய் இந்த மாதிரி எங்க ஊர்ல கோயில்ல உண்டியலை கலாண்டுட்டு போயிட்டாங்க நாலு கலாவணி பயலுக, எப்படியாவது கண்டுபிடிச்சு கொடுங்க காவல்துறை அதிகாரி ஐயா அப்படின்னு மனு கொடுக்குறாங்களே. அப்ப வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்துச்சே உண்டியலை உடைக்கும் போது அது தெய்வமா, இல்ல காவல்துறை கண்டுபிடிச்சு கொடுக்குறாங்களே, இல்ல காவல்துறை அதிகாரி தெய்வமான்னு கேட்கிறேன். கட்டலாம், கை தட்டலாம். உங்கள்கிட்ட கேட்டு கேட்டு வாங்குறதுக்கு நான் பேசாம உட்காந்து பிய தின்னுட்டு போயிடலாம்.
அற்புதமான கேள்வி. இது மீண்டும் ஒரு அறிவுபூர்வமான கேள்வி. இப்ப நீங்க என்ன சொல்ல வர்றீங்கன்னா, ஒரு தெய்வத்துக்கு உயிர் உண்டுப்பா கருவறைக்குள்ள இருக்கிற வரைக்கும்னு சொல்லிட்டேன்.
ஆமா
அந்த உயிரோடு இருக்கிற தெய்வத்துக்கு முன்னால தானே அது விட்டு உண்டியல் தானே இருக்கு.
இருக்கு.
அதை போய் நாலு வயலுக வந்து கடப்பாறை வச்சு குத்தி உண்டியலை திருடிக்கிட்டு போகின்ற பொழுது அந்த கையில வச்சிருக்க சூலாயத்தை எடுத்து அந்த உண்டியல் திருடவன் வாயில குத்தி இருந்தா இந்த உலகத்துல எங்கேயாவது திருட்டு நடக்குமா?
ஆ ஆ நடக்காதுல,
அப்ப நீங்க கேட்கிற கேள்வி நியாயம் தான். நீங்க கேட்ட கேள்வி நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்றேன்.
நியாயம் தானே. ஆ ஆ
நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் வரணுமா இல்லையா?
சரி.
உங்களை பெற்றது யாரு?
எங்க அம்மா
எத்தனை மாதம் சுமந்தார்கள்?
எட்டு மாத பிள்ளை.
நீங்க குறை மாத்தில பிறந்திருப்பீங்க.
ஆமா, பத்து மாசம்.
பொதுவா பத்து மாசம்.
ஆமா ஆமா.
பத்து மாதம் தானே சுமப்பது. நீங்க பிறந்துட்டீங்க, சுமந்தாச்சு, பிறந்தாச்சு, பிறந்து தவழ்ந்துட்டேன், தவழ்ந்து நடந்தாச்சு, நடந்து பள்ளிக்கூடம் போயிட்டு வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்க.
ஆ ஆ சரி. ஆ ஆ வீட்டுக்கு வர்றேன்.
பள்ளிக்கூடம் போயிட்டு வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்க.
ஆ
வந்துகிட்டு இருக்கின்ற பொழுது உனக்கும் உங்க அப்பாவுக்கும் தெரியாமல் உன்னை பெத்த அம்மா என்ன செய்யுதுன்னா சிறுவாட்டு காசுல ஒரு உண்டியல் சேர்க்குது.
ஆ ஓ சரி.
உண்டியல் நிரம்பிருச்சு. உங்க கண்ணுக்கு உங்க அம்மா விட்டு உண்டியல் கண்ணுக்கு தண்டுபட்டுச்சு.
ஆ
அந்த உண்டியல இருந்து ஒரு நூறு ரூபாய் நீங்க திருடிட்டிய.
ஆ
நீங்க தான் திருடணும்னு உங்க அம்மாவுக்கு தெரிஞ்சு போச்சு.
சரி.
உங்க அம்மா அருவாள் எடுத்து உங்க கழுத்தை வெட்டி போருமா, கத்தி எடுத்து தான் உங்க வயிற்றுல குத்தி போருமா?
தெரிஞ்ச உடனே எங்க அம்மா என்ன ஒண்ணு சப்பு சப்புன்னு வந்து அடிக்கும்.
ஆ
ஏன்டா மொல்ல மாதிரி பேலே இழிச்சா பேலே, சின்ன பிள்ளையிலேயே இந்த திருட்டு வேலை பண்றியே, நாளைக்கு இந்த கை நிக்குமா, பெரிய பிள்ளை ஆகிற வரைக்கும் இந்த கை சோழியை பார்க்க முடியல அப்படின்னு சப்பு சப்புன்னு அடிச்ச உடனே நான் பூல் பூல்னு அழுக ஆரம்பிச்சிருவேன்.
ஆ ஆ ஓ அடடா.
அழுத உடனே எங்க அம்மா என் மனசு கேட்காம பெத்த மனசு பித்து பிள்ளை மனசு கல்லுன்னு சொன்ன கதையா மறுபடியும் பிள்ளை அழுகிறானே அப்படின்ட்டு ஒரு இருபது ரூபாயை எடுத்து என் கையில கொடுத்து, போப்பா என்னை வளர்த்தாரு அழுகாத, போ பெட்டு கடையில போய் பொறி உருண்டை வாங்கி தின்ட்டு வா அப்படின்னு சொல்லும்.
ஆ ஆ அவ்வளவுதான். அம்மா எப்படி மன்னிக்கிறா?
ம்
தான் புள்ள திருடிருச்சுன்னு தெரிஞ்சு கத்தி எடுத்து குத்தல, சூலாயத்தை எடுத்து வயிற்றுல குத்தல, அருவாள் எடுத்து கழுத்தை வெட்டல, தான் புள்ள இனிமே திருடாத அப்படின்னு மன்னிச்சு விடுறாளா இல்லையா?
ம் ஓ
இவ பெத்த தாய் மன்னிக்கின்றாள்ல.
ஆமா சரி.
இந்த அருக்கால கோவில்ல உலகத்தாய் அவ, அவ உலகத்தாய், உங்க அம்மா பெற்ற தாய், ரெண்டு பேரும் தாய் தான்.
ஆ ஆ ஆ
இவளுக்கு இருக்கிற குணம் தான் அவளுக்கு இருக்கு. நம்ம ஊர்ல தான் பிறந்த, நம்ம தான் உயிர் கொடுத்தோம், நம்ம பூமியில தான் வளர்ந்த, அறிந்தோ அறியாமலோ நம்ம உண்டியிலே கை வைக்கிறானேன்னு பெத்த தாய் எப்படி மன்னிக்கின்றாளோ அது மாதிரிதான் தெய்வத்தின் தாய் ஒவ்வொரு திருடனையும் மன்னிக்கிறான்.
ஆ
அதனாலதான் தப்பிக்கிறேன்.
ஆ
அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும். இதே தொழில மூணு முறை நாலு முறை செஞ்சா அன்னைக்கு அள்ளி வச்சு குத்தும் பாருங்க, அகால மரணமா சாலையில விழுந்து கிடப்பான். இதுதான் நடப்பு. நீங்க கேட்ட கேள்விக்கு உண்டான விளக்கம்.
ஏ சாமி, அப்ப திருடன் வந்து ஒரு தடவை ரெண்டு தடவை மூணு தடவை செய்யும் போதே சாமி தூக்கி போட்டு இதுல குத்தம்.
ஏன்னா அதாவது அரசன் நின்று கொள்வான், தெய்வம் நின்று தான் கொடுக்கும், ஒரு மன்னிப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
வே எடுபட்டவன்
அதையே சந்தர்ப்பம் வரும்போது அள்ளி வச்சு குத்திரும் நீங்க சொன்ன மாதிரி.
வே எடுபட்டவன் ரெண்டு தடவை ஆட்டையை போட்டவொன்னே பேசாம ரூம்பை போட்டு படுத்துக்கிற வேண்டியதானே.
ஆமா, மீண்டும் ஏன் வர்றேன்?
என்ன மயத்துக்கு மூணாவது தடவை போய் மயிரை புடுங்க போறேன்.
இன்னும் இன்னொரு விஷயம் தெரியுமா? இரும்பு உடிச்ச கையும் சிரங்கு உடிச்ச கையும் சும்மா இருக்காதான்ட்டான்.
சரி சரி.
அது அந்த வேலையை செய்ய சொல்லும்.
அப்ப களவாணி பயலுக பூரா நல்லா ரூம் போட்டு பொறுக்க தண்ணி அடிச்சு குச்சால் முச்சால் பண்ணோன்னா அப்புறம் தூக்கி போட்டு கொல்லும் சாமி.
அவ்வளவுதான், அவ்வளவுதான் விஷயம். கொஞ்ச நேரம் அப்படி வாழாட்டி விட்டு அப்படி ஆட்டி ஆட்டி விட அப்படியே அடைக்கிறோம்.
சரி இருக்குது. சரி சாமி, மகிழ்ச்சி.
சரி வாங்க, மற்றற்ற மகிழ்வு.
ஆமா.
அப்பா
அப்பா இருக்காரே.
ஆ சரி. இல்லை நான் என்ன வேற ஒன்றும்.
என்ன அதானே, என்னப்பா எங்க அப்பா இருக்காரா இல்லையான்னு கேட்கிற மாதிரி இருக்கு. அப்பான்னு பிரம்மதேவன்.
அப்புறம் அப்பா பேரு? ஏ மகிழ்ச்சி. அம்மா நல்லா இருக்காங்களா?
அம்மா இருக்காங்களே, நல்லா இருக்காங்க.
அம்மாவை பத்திரமா பார்த்துக்கிறேன்.
அம்மா மட்டும் நல்லா பத்திரமா பார்த்துக்கிட்டா அப்பாவை கொண்டு போய் நான் நடு ரோட்ல நிப்பாட்டுறது.
இல்லை இல்லை, தாய் இல்லைனாவே இனப்பெருக்கம் இல்லை இல்லை, பெண்கள் இல்லைனா.
ஆ, மனைவி என்பவள் இன்பத்தையும் இன்ன பந்துக்களையும் கொடுக்கக்கூடியவளுக்கு பேர் தான் மனைவிடான்ட்டான்.
ஆமாம். ஆ ஆ ஆ
இந்த மனைவின்னு ஒரு பெண்ணுன்னு ஒருத்த இல்லைன்னா இந்த உலக சக்கரம், இந்த சந்ததிகள் யாருமே உருவாக முடியாது.
ஆ சரி சாமி, சரி.
அப்ப தாய் தான் முதல் தெய்வம்.
ஏ சாமி, கல்யாணம் ஆயிடுச்சா?
ம், கல்யாணம் எனக்கா?
ஆ.
மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை மூவாசையும் இல்லாதவன் நான். மூன்று ஆசை வேண்டாம்னு வெறுத்துட்டேன்.
எந்த ஆசையும் எந்த ஆசையும் இல்லை.
வேணாப்பா, எந்த பழக்கமும் கிடையாது, எதுவுமே கிடையாது.
பீடி சிருட்டு பழக்கம், வெத்தலை பயில பாக்கு, பீரு பிராந்தி, போயலகையில் பொம்பளம்பளை, எந்த ஆசையும் இல்லை.
அது வேற மாதிரி ஆளுக சாப்பிடுறது, எந்த பழக்கமும் கிடையாது. அதெல்லாம் வேற மாதிரி ஆளுக, எந்த ஆசையுமே கிடையாது,
பீடி சிருட்டு பழக்கம், வெத்தலை பயில பாக்கு, பீரு பிராந்தி, போயலகையில் பொம்பளம்பளை, எந்த ஆசையும் இல்லை.
எதுவுமே கிடையாது. வேண்டாம்.
எந்த ஆசையுமே இல்லைன்னா என்ன மயத்துக்கு உயிரோட இருக்கு?
டேய், ஏன்டா அறிவு கட்டவனே, இதெல்லாம் இருந்தா தான் இந்த பூமியில இருக்கணுமா? இந்த உலகத்துல பாருங்களே, அதாவது அதை நீங்க கேட்டீங்கல்ல, இந்த பழக்கம் பூரா இல்லாம என்ன இதுக்கு இருக்கணும்னு கேட்டீங்கல்ல.
இங்க பாருங்க. ஆமா ஆமா
ஆனா இதெல்லாம் இல்லாமலே உலக சாதனை செய்தான் ஒரு தமிழன். யார் தெரியுமா?
ஆமா.
ராமநாதபுரம் மாவட்டத்திலே பிறந்து பேய்கரும்பு என்று சொல்லக்கூடிய இடத்திலே ஒடுக்கப்பட்டு இருக்கின்றாரே முன்னாள் ஐயா, முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம் ஐயா.
ஆ
எந்த பெண்ணை திருமணம் முடிச்சாரு? எந்த பீடி சிகரெட்டை குடிச்சாரு?
இல்லை.
எந்த மதுவை குடிச்சாரு? உலக சாதனை படைக்கலையா?
ஆ ஆமாம் ஆமாம்.
எவ்வளவு பெருமை இருக்கு.
சரி சாமி, சரி சாமி, உங்களை சந்திச்சதில் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
ம், மற்றற்ற மகிழ்வு.
என்னைய பத்தி எதுவும் கேளுங்க, கேளுங்க, கேளுங்க சாமி.
உங்களை பற்றி ஒரு சில விவரம் நான் விசாரிக்கணும்னு நினைக்கிறேன். உங்க பேரு?
வீரத்தை அம்மா அப்பா, அப்பா வாயிலிருந்து என் காதுல வச்சார்.
யார் வச்சது? எதுல வச்சாங்க? அப்பா வாயிலிருந்து உன் காதுல தான் வச்சோம்னு உனக்கு எப்படி தெரியும்?
அம்மா சொன்னுச்சு.
ஓ, அம்மாவுக்கு தானே தெரியும் யார் வச்சுட்டு போனதுன்னு.
ஏய் பேரா?
பேரியா? இல்ல, அம்மாவுக்கு தானே தெரியும், அப்பா தான் வச்சாரு.
ஆமா ஆமா.
சரி, வச்சாரு வச்சாருன்னு சொல்றீல்ல, வச்சது சரியா வச்சாரா?
ஆ எப்ப வச்சாருங்க கேக்குறிய?
எப்ப வச்சாரு முதல்ல?
ராத்திரி ஒரு மணிக்கு சிமிலி விளக்க அமர்த்தி விட்டு வச்சார்.
அது என்ன சிம்மிலி விளக்கு அமர்த்தி போட்டு வைக்கிறாரு?
பூராமே ஆண்ட்ராய்டு மொபைலை வச்சுக்கிட்டே தர்றாங்க.
சரி,
எங்கிட்ட ஆச்சு அந்த ஒந்துக்குள்ள வீடியோ கிடைக்கும்னு எடுத்து பேஸ்புக்கில் போட்டுறாங்க.
ஆஹா, நல்ல வேலையா போச்சுடா, நல்ல வேலை.
அதனால இருட்டுக்குள்ள வச்சிருக்காரு. சரியா வச்சாரான்னு கேட்குறிய.
சரியா வச்சாரா?
சில சமயம் நழுவிக்கிட்டு போயிருச்சு.
யோ,
லூசு மட்டும் போதையில வச்சிருக்கேன் போலங்க.
பேரு வச்சதை கேட்டையானா?
பேரைத்தாங்க நானும் சொல்றேன்.
நல்ல வேலையா போச்சு.
ஆமா
சரி சரி, ஒரு சில நிமிடம் வலிக்கிட்டு போயிருச்சுல்ல, அதை எடுத்து வைக்கிறது யாரு?
ஆமா. அம்மா
என்ன இவ்வளவு சரியா சொல்றீங்க? உங்க அப்பா வைக்கிறாரு, நழுவுது, எடுத்து வச்சது ஏன்னா பேரு வைக்கின்ற பொழுது நாக்கு பிளவிருச்சுன்னு வச்சுக்கோங்க, பேரு தப்பா போயிரும்.
அதானே எடுத்து வைக்க முடியும். ஆமா ஆமா. அம்மா. ஆ ஆமா. ம்.
பக்கத்துல இருக்கக்கூடியது உங்க அம்மா தான்.
ஆமா
நீங்க வச்சது தப்பா போச்சு, நான் வைக்கிறேன்னு எடுத்து சொல்லை வைப்பது அம்மா, இப்படித்தானே?
ஆமா. ம் ம்.
ஆக இருக்கட்டும், இருந்தாலும் கூட ஆக இப்ப இங்க எதுக்காக வந்திருக்கீங்க?
இங்கே காவலுக்கு, திணைக்காவல், கருந்தனை செந்தனை.
காவலுக்கு. என்ன காவல்? என்ன திணை? ஆலோலம் சோ என்ற குரல் கேட்டதே
ஒண்ணுக்கு ரெண்டு பேர் உள்ள இருக்காங்க, ரெண்டு பேர் உள்ள இருக்காங்க.
ஒண்ணுக்கு. இப்போ உங்க அம்மாவுக்கும் அப்பா, அதாவது உங்க அப்பா பேர் என்ன சொன்னீங்க?
ஆ. எங்க அப்பா பேர் நம்பிராசன், நங்கை மோகனி.
உங்க அம்மா பேரு? நம்பிராஜனுக்கு நங்கை மோகினிக்கும் பிறந்தவனா நீங்க?
புலந்தவன் இல்லைங்க, பிறந்தவன்.
ஓ, பிறப்பா பொறப்பா?
பிறப்பு,
பிறப்பு என்ன? பிறப்புனா என்ன விளக்கம்? பொறப்புனா என்ன விளக்கம்?
பிறப்புனா தனக்கு பிறக்கிறது, பிறப்புனா தன்னோட கூட பிறக்கிற அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி.
சரி, ஓ, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சின்னா அது பொறப்பு.
ஆமா
தாயினுடைய அபானவாசல் இருந்து பிறந்துட்டோம்னா அது பிறப்பு.
ஆமா.
நீங்கள் பிறந்தது உங்க அம்மாவுக்கா அப்பாவுக்கா?
அம்மாவுக்கு.
அப்ப உங்க அப்பனுக்கு நீங்க பிறக்கல.
அப்போ ஊர் பயலுக்கு பிறந்தேன்.
யோ, அது எப்படி அம்மா வயித்துல அஞ்சு மாசம் அப்பா வயித்துல அஞ்சு மாசம் இருந்தீங்களா?
ரெண்டு பேருக்கும் சேர்ந்து தான் பிறந்தேன்.
எப்படி சேர்ந்து பிறக்க முடியும்?
இல்லை, அப்பா செஞ்சாரு பிறந்தேன்.
அப்படி என்ன செஞ்சாருன்னு பிறந்தீங்க?
கல்யாணம் செஞ்சாரு பிறந்தேன்.
கல்யாணம்னா என்ன கட்டுனா கல்யாணம் தெரியுமா?
தாலி கட்டினா கல்யாணம்.
யாருக்கு யார் கட்டணும் தாலி?
எங்க அப்பா எங்க ஆத்தாளுக்கு காட்டினா தாலி கல்யாணம்.
இப்போ உங்க அப்பா தானே உங்க அம்மாவை கட்டினாரு.
ஆமா, கழுத்துல கட்டினாரு, வயித்துல பிறந்தேன்.
எந்த இடத்துல கட்டினாரு? நீங்க எங்க பிறந்தீங்க? கழுத்துல தாலியை கட்டினா நீங்க கழுத்தான பிறகு நீ ஏன்டா வயித்துக்கு போன?
இது என்னையா கிறங்க மச்சரா இருக்கு?
யோ,
என்னையா தாலி கட்டுறதுக்கும் வயித்துல பிறந்ததுக்கும் வித்தியாசம் இருக்காங்க. அது உங்க
ஏங்க மேல வச்சா மேல எடுக்கணும், கீழே வச்சா கீழே எடுக்கணும்.
ஆமா ஆ ஆமா, ரெண்டு ரெண்டு பேருக்கும் முத ராத்திரி நடந்துருச்சு.
கழுத்துல கட்டுற கயிறுக்கு வயித்துல சுமக்கிற குழந்தைக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? எப்படி நீங்க பிறந்தீங்க? ஓ, முதல் ராத்திரி நடந்துச்சா?
ஆமா,
அப்ப முதல் ராத்திரிக்கும் கடைசி ராத்திரிக்கும் இந்த உலகத்துல என்ன வித்தியாசம்?
முத ராத்திரினா மெத்த மேல பூவை போட்டு பூ மேல நம்ம படுத்தோம்னா முத ராத்திரி.
முதல் ராத்திரி.
கடைசி ராத்திரினா நம்மளை படுக்க போட்டு நம்ம மேல பூவை கொட்டிட்டாங்கன்னா கோயந்தா கோயந்தான்னு கடைசி ராத்திரி.
அட பாவியலா, பூவிலே தொடங்கி பூவிலே முடியுதையா வாழ்க்கை, மனிதனுடைய வாழ்க்கை.
ஆமா ஆ
சரி இருக்கட்டும், இருந்தாலும் கூட காலதாமதம் குறைவாக இருக்கின்றது.
ஆமா சாமி.
ஆலோலம் சோ என்ற குரல் கேட்டது யாரு?
அதே என் தங்கச்சி வள்ளி, அது என் ஆளு குள்ளி.
தங்கை. பேரு? இன்னொரு சத்தம் கேட்டுச்சே. உங்களுக்கு ஒரு ஆள் இருக்கு, குள்ளி.
ஆமா, நான் வெளியே இருக்கேன் மூணு நாளா திருத்திரியா போகுது.
அப்ப வள்ளியும் குள்ளியும் உள்ளே இருக்கின்றார்கள். எத்தனை நாளா? எப்படி வருது? யோ, அந்த வெளியே கேட்கலடா.
இல்லைங்க, சாம்பாரையும் ரசத்தையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்ட உடனே அது குரு குரு.
நல்ல வேலை எப்பா, நான் காலை கடன் போகக்கூடிய அந்த வெளியே கேட்கல.
ஓ ஆமா ஆமா சாமி, ஆமா ஆ என் ஆளு.
நீங்க வெளிக்காவல் இருக்கே, உள்காவல் இருக்காங்க, இவ்வளவுதானே விஷயம். ஆக இருக்கட்டும், இருந்தாலும் கூட அடுத்த காவல் இருக்கக்கூடிய உன்னுடைய ஆளு நான் சந்திக்கலாமா?
ஆமா பாக்க சாமி, அழைத்து வருவேன்.
அழைத்து வா பார்க்கலாம்.